உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு பத்து மணிக்கு.
தொலைந்து போன லாட்டரி சீட்டை கண்டறிந்து முன்னூறு கோடி பரிசு தொகையை பெற்றுள்ளனர் நைஜீரிய தம்பதிகள். பாக்டீரியா தொற்றினால் கைகால்களை இழந்த நிலையிலும் சக்கர நாற்காலியை கதி என்று நின்று விடாமல் நடனமாடி அசத்துகிறார் அமெரிக்காவைச் சேர்ந்த பெண்ணொருவர். தன்னுடைய சகோதரியின் நடனத்தை பார்த்து ஈர்ப்பு ஏற்படவே இவர் முயன்று இந்த சாதனையை படைத்துள்ளார். அமெரிக்காவின் சண்டியாகோ நகரில் நடைபெற்ற மரதன் ஓட்டப் போட்டியில் பங்கேற்ற தொன்னூற்றொரு வயது மூதாட்டி ஓட்ட தூரத்தை ஏழு மணி நேரம் ஏழு நிமிடம் நாற்பத்தி இரண்டு வினாடிகளில் கடந்து சாதனை படைத்துள்ளார். புற்றுநோயால் இரண்டு முறை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த இந்த பெண்மணி புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கும் நிறுவனத்துக்கு நிதி திரட்டும் முகமாகவே இந்த போட்டிகளில் பங்கேற்கிறாராம். அமெரிக்காவிலேயே மரதன் போட்டிகளில் பங்கேற்கும் இரண்டாவது முதிய பெண்மணி இவராவார். இருபது அடி நீளமான இரும்பு கம்பி உடலில் ஊடுருவிய நிலையிலும் உயிர் பிழைத்துள்ளார் பெண்ணொருவர். இந்த அதிசய சம்பவம் சீனாவில் இடம்பெற்றுள்ளது. அதிர்ஷ்டவசமாக பெண்ணின் உடலுக்குள் நுழைந்த கம்பி நுரையீரல், இதயம் போன்ற பாகங்களை சேதப்படுத்தவில்லை. வலி என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்ற கருத்து நிலவி வரும் நிலையில் சத்திர சிகிச்சையின் பின் பெண்களை விட ஆண்களே அதிகமாக வலியை உணர்கிறார்கள் என்பதை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளில் நோயாளிகளிடம் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் முடிவிலேயே இந்த விடயம் தெரிய வந்துள்ளது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பிரெஞ்சு ஓபன் டென்னிஸ் போட்டியின் காலிறுதிப் போட்டியில் ஜோகோவிச் கனேடிய வீரர் ராஸ்னிக்கை எதிர்கொண்டார். இதில் ஜோகோவிச் ஏழுக்கு ஐந்து, ஏழுக்கு ஆறு, ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு நான்கு என்ற நேர் செட் கணக்கில் வென்று அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளார். அரையிறுதியில் ஜோகோவிச் லாத்வியாவின் கோபிசுடன் மோதுகிறார். தென்னாப்பிரிக்க டெஸ்ட் கிரிக்கெட் அணித்தலைவரானார் ஹசீம் அம்லா. இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் போட்டியை கைப்பற்றியதைத் தொடர்ந்து இலங்கை அணி ஒருநாள் தரவரிசை பட்டியலில் இரண்டாவது இடத்துக்கு முன்னேறியுள்ளது. தரவரிசையில் இரண்டாவது இடத்திலிருந்த இந்திய அணி மூன்றாவது இடத்துக்கு பின்தள்ளப்பட்ட நிலையில் ஆஸ்திரேலியா தொடர்ந்தும் முன்னிலை வகிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
யாமிருக்க பயமே திரைப்பட இயக்குநர் டி கே அவருடைய அடுத்த படத்துக்காக தயாராகிவிட்டாராம். ஆனால் திரைப்படம் குறித்த முழுமையான தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. பிரகாஷ் ராஜின் உன் சமையலறையில் மும்மொழி திரைப்படத்துக்கு யோ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ள நிலையில் ஜூன் மாதம் ஆறாம் திகதி இந்த படம் திரையிடப்பட உள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன.
மீண்டும் நாயகனாகிறார் அரவிந்த் சாமி. ரோஜா, பம்பாய், தளபதி போன்ற வெற்றி படங்களில் நடித்த இவர் திடீரென சினிமாவை விட்டு விலகினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு கடல் படத்தின் மூலம் மறுபடியும் நடிக்க வந்தார். இப்போது ஒரு படத்தில் நாயகனாகவும் நடிக்கப் போகிறாராம். இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு பத்து மணிக்கு.
வர்ண.